ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தா சூப்பரான ஒரு இனிப்பு உளுந்து கஞ்சிங்க. அதுக்கு ஒரு கப் உளுந்து எடுத்துருக்கேன். எண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் நல்லா ட்ரையாக வறுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வரணும். இந்த அளவுக்கு பொன்னிறமாக வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். திருப்பி ஸ்டவ் ஆன் பண்ணி அதே கடாயில் எந்த கப்பில் நீங்கள் உளுந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு முக்கால் கப்பு உளு பச்சரிசி எடுத்துக்கோங்க. இது வந்து இந்த பொரியரிசி பதத்துக்கு வரணும். நல்லா பொரிஞ்சு பொரியரிசி பதத்துக்கு வர அளவுக்கு நீங்கள் நல்லா வறு வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு, பொரியரிசி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது உளுந்து கூடயே சேர்த்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு எண்பது சதவீதம் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டுலேருந்து மூணு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி திருப்பி அதே கடாய் வச்சு ஒரு கப் தண்ணி ஊற்றிருக்குங்க. இது நல்லா கொதி வரப்போகுது. இதில் இப்போ கலந்து கரைச்சி வச்ச அரிசியும் உளுந்தையும் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிருங்க. இப்படி கலந்து கொடுத்துட்டே இருங்க. நம்ம ஏன் தண்ணியில் டேரெக்டாக சேர்க்கலைன்னா, தண்ணியில் டேரெக்டாக சேர்த்தா கட்டி தட்டி போட்டுரும், கட்டி கட்டி ஆயிரும். அதனால தான் நான் தண்ணியில் கரைச்சி ஊற்றிருக்கேன். பாருங்கள், ஊற்றின தண்ணியெல்லாம் வற்றி உளுந்தும் அரிசியும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது வெள்ளைக்கரைசலை சேர்த்துக்கலாம். நான் வந்து முந்நூறு கிராம் வெல்லத்தை தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுருக்கேங்க. இது வந்து பாகு பதெல்லாம் வர வேண்டாம், கரைச்சா போதும், அதை சேர்த்திக்கலாம். ஏற்கனவே நல்லா வெந்துருச்சுங்க. வெல்லத்தை நம்மளாம் தண்ணியில் நல்லா கரைச்சி ஊற்றிருக்கோம் அப்படிங்கிறனால லேசாக ஒரு கொதி வந்தால் போதும். ரெண்டு துண்டு தேங்காய், ரெண்டு ஏலக்காய் போட்டு மிக்சி ஜாரில் நான் கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி போட பிடிக்கலன்னா திருவியும் கூட போட்டுக்கலாம். ஆனால் கட்டாயம் தேங்காய் போடுங்க, அப்போ தான் நல்லா நல்லாயிருக்கும். தேங்காய் போட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி தக தகன்னு ஒரு கொதி வந்ததுக்கான ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான இனிப்பு உளுந்தங்கஞ்சி சூப்பர் தயாருங்க. இதில் தேவைன்னா உங்களுக்கு வந்து நெய்யில் வந்து முந்திரி திராட்சை வந்து சேர்த்துக்கலாம். சூப்பரான இனிப்பு உளுந்தங்கஞ்சி தயாருங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், பெண் குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இதே மாதிரி செய்யுங்க.